ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான எல்லாருக்கும் பிடிச்ச பரோட்டா ரெசிபியும் அதோடவே ஆப்டாக இருக்கிற மாதிரி முட்டை சால்னாவும் தாங்க பார்க்க போகிறோம். பரோட்டா இன்னைக்கு நம்ம மைதா மாவு யூஸ் பண்ணாமல் கோதுமை மாவு யூஸ் பண்ணி செஞ்சுருக்கோங்க. ரொம்பவே ஹெல்த்தியாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். நல்ல லேயர் லேயராக சாஃப்டாக சூப்பராக வருங்க. இந்த மாதிரி ஒரு டைம் கோதுமை மாவு வச்சு பரோட்டா செஞ்சு பாருங்க. அதுக்கப்புறம் கடைகளில் வாங்கி சாப்பிடவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான பரோட்டாவும் கோதுமை பரோட்டாவும் முட்டை சால்னாவும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. கோதுமை பரோட்டா செய்யறதுக்காக ஜல்லடையில ரெண்டரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. கிராம்ஸ்ல ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு கோதுமை மாவு நான் எடுத்திருக்கேன். மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். கோதுமை மாவை நல்லா சலிச்சு எடுத்துட்டேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்க்கறனால மைல்டான ஸ்வீட்னஸும் நமக்கு அந்த லைட்டா பிரவுன் கலர் கலரும் கிடைக்குங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம சேர்த்துருக்கிற உப்பு சர்க்கரை ஆயில் எல்லாம் ஒன்னா மிக்ஸ் ஆகுற மாதிரி ஃபர்ஸ்ட் நல்லா மாவோட கலந்துட்டு இதோடவே கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாங்க. பால் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். நான் பால் பாதி தண்ணி பாதின்னு சேர்த்து பிசைஞ்சுக்கிறேன். நீங்க ஃபுல்லாவே பால் சேர்த்து பிசையறதுனாலும் பிசைஞ்சுக்கலாம். இப்போ பால் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி இருக்கக்கூடாதுங்க, அதை விடவே நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ மாவை நல்லா இந்த மாதிரி கை வச்சு அழுத்தி அழுத்தி பிசைஞ்சுக்கிறேன். மொத்தமாக தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கலாங்க. எனக்கு மொத்தமாக பால் ஒரு கால் கப்பும் முக்கால் கப் அளவுக்கு தண்ணியும் தேவைப்பட்டுச்சு. இனி ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். ஆயிலும் நல்லா சேர்த்து பிசைய பிசையதான் மாவு நல்லா சாஃப்ட் ஆகும். அப்பதான் பரோட்டா எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டா இருக்குங்க. இப்போ நான் எக்ஸ்ட்ரா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து நல்லா மாவை பிசைஞ்சுக்கிட்டேன். பாருங்க, கையில நல்லா பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். ரொம்பவும் உங்களுக்கு கையில ஒட்டாம சப்பாத்தி மாவு மாதிரி பிசையக்கூடாது. இப்போ மாவை இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு இதுக்கு மேலேயே மாவு காயாம இருக்கிறக்காக ஆயில் தடவி விட்டுறேன். அப்படியே ரெஸ்ட் விட்டுறலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறி வந்தாலே போதும். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இது இருக்கட்டும். மாவு ஊறி வரக்குள்ள நம்ம முட்டை சால்னா ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் அரைக்கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு முட்டை சால்னாக்கு ஒரு ஆறு முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. முட்டையை கீரல் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி கீரல் போட்டுட்டு சால்னாவோட சேர்க்கும் போது உப்பு காரம்லாம் முட்டையிலையும் இறங்கி டேஸ்ட் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இருக்கட்டும். முட்டை சால்னாவை முட்டை சால்னாவை நான் இன்னைக்கு குக்கர்ல தான் ரெடி பண்ணிக்க போறேன். நீங்க கடாய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். சின்னதா ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் அஞ்சு கிராம்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கல்பாசி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா சன்னமாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகணும். இதோடவே ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போற மாதிரி நல்லா கலந்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தக்காளியை நல்லா சுருள சுருள வதக்கிட்டு இதோடவே ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. பொடியெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு நிமிஷம் போல நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லயே பொடியெல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷம் கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு கை அளவுக்கு புதினா தழை சேர்த்துக்கலாம். புதினா சேர்க்கும் போது ஹோட்டல் ஸ்டைல்ல நமக்கு ஃபிளேவரும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும் சால்னாக்கு. இப்ப புதினாவையும் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சால்னாக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் மிக்சி ஜார் அலசி ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். நம்ம வேர்க்கடலை அரைச்சு சேர்த்துருக்கறனால நல்லா கெட்டிப்படும். அதனால தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே சேர்த்துக்கோங்க. சால்னா தண்ணி ஆட்டம் இருந்தால் தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு கீரல் போட்டு வச்சிருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. நம்ம சால்னா சூப்பராக ரெடி ஆயிடும். இப்போ நான் ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிட்டேன். சால்னா பாருங்க, நல்லா சூப்பரா ரெடியாகி வந்திருக்கு. நல்லா திக்காயிருக்கு பாத்தீங்களா? நம்ம எவ்வளவு தண்ணி விட்டுருந்தோம். இப்ப நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு ஸ்டவ்ல மீடியம் ஃப்ளேம்லயே வச்சுக்கலாங்க. இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசால் தூள் கடைசியா சேர்த்துக்கலாம். நம்ம கடைசியா சேர்க்கும் போதுதான் அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கொதி மட்டும் விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம சால்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்துட்டு ஸ்டவ் அணைச்சிக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்கிற மல்லித்தழை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சுட சுட டேஸ்டியான முட்டை சால்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் தோசை, இட்லி, சாதம், சப்பாத்தின்னு எல்லாத்தோடையுமே இந்த முட்டை சால்னாவை வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இது இருக்கட்டும், நம்ம பரோட்டா ரெடி பண்ணிக்கலாங்க. நம்ம ஊற வச்சிருந்த மாவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நல்லா கை வச்சு அழுத்தி அழுத்தி பிசைஞ்சுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு கையில் நல்லா ஆயில் தடவிட்டு நம்ம மாவை வந்து உருண்டைகள் பிரிச்சுக்கலாங்க. சப்பாத்தி மாவுக்கு பிரிக்கிற மாதிரி சின்னதாக பிரிக்காமல் கொஞ்சம் பெரிய சைஸ்க்கு பிரிச்சுக்கலாம். இப்போ பிரிச்சுட்டு நல்லா உருட்டி நம்ம தேய்ச்சிக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவுக்கு எப்படி தேய்ப்போமோ அதே போல தான் தேய்க்கணும். ஆனால் அதை விடவே நல்லா சன்னமாக தேய்க்கணுங்க. நம்ம மைதா மாவு சேர்க்காதனால உங்களுக்கு ரொம்ப எலாஸ்டிசிட்டியாக இருக்காது. நீங்கள் கை வச்சு கொஞ்சம் எண்ணெய் தடவி தடவி நல்லா விரிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நான் இந்த அளவுக்கு விரிச்சு விட்டுட்டேன். முடிஞ்ச அளவுக்கு தின்னா விரிச்சு விட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய லேயர்ஸ் கிடைக்கும். இப்போ நான் இந்த அளவுக்கு தின்னா விரிச்சிட்டேன். இப்போ நம்ம சாரியை மடிக்கிற மாதிரி அழகாக மடித்து விட்டுக்கலாங்க.
இந்த மாதிரி சாரியை மடிக்கிற மாதிரி இந்த மாதிரி லைட்டாக மடிச்சுட்டு அப்படியே சுற்றி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம பரோட்டாக்கு மாவு தயாராகிடுச்சு. எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு மெத்தட்லேயும் நான் உங்களுக்கு பரோட்டாக்கு எப்படி லேயர் வர வைக்கிறதுன்னு காமிக்கிறேன். நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி நல்லா தின்னாக தேய்ச்சிட்டு மேலே நல்லா ஆயில் வந்து தடவி விட்டுட்டு பீஸா கட்டர் வச்சு கட் பண்ணிக்கலாம். நீங்கள் நைஃப் இருந்தால் கூட நைஃப்பில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நல்லா கட் பண்ணிட்டீங்கன்னா நூல் நூலாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து கட் பண்ணிட்டு அழகாக மெதுவாக எடுத்து விடுங்க. பொறுமையாக இந்த மாதிரி எடுத்து விட்டாலே தனித்தனியாக நம்மளுக்கு நூல் நூலாக கிடைக்கும். இப்போ நம்ம ஒன்றா வந்து சுற்றி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நமக்கு இந்த பரோட்டாவுக்கும் மாவு ரெடி ஆயிடுச்சு. இருக்கட்டும். இன்னொரு டைப்பில் நம்ம நார்மலாக பரோட்டாக்கு மாவெல்லாம் வந்து தேய்ச்சி எடுப்பாங்களோ அந்த மாதிரியும் நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சுருட்டி வச்சிருக்கிற மாவை அழகாக பரோட்டா ஷேப்புக்கு தட்டிக்கலாங்க. ரொம்ப சன்னமாக விரிக்காமல் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி விரிச்சுக்கோங்க. நம்ம ரொம்ப வந்து சப்பாத்தி கட்டையெல்லாம் போட்டு தேய்க்காம கையிலேயே இந்த மாதிரி நல்லா பரத்தி விட்டுக்கோங்க. சப்பாத்தி கட்டை போட்டு தேய்ச்சிட்டிங்கன்னா நம்ம பண்ணியிருக்கிற லேயர்ஸ் எல்லாமே அமுந்து போயிடும். இப்போ அவ்வளோதான், நம்ம புரோட்டாக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ புரோட்டாவை போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பில் தோசைக்கல் சூடுபடுத்தி இருக்கேங்க. நம்ம தேய்ச்சி வச்சிருக்கிற புரோட்டா மாவை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே வேக வச்சுக்கலாம். திருப்பி போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு மேலெல்லாம் கலர் வந்துடும், உள்ள மாவு வேகாத மாதிரி இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெயும் நெய்யோ சேர்த்துக்கோங்க. நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு ரெண்டு சைடுமே நல்லா கலர் வர அளவுக்கு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அழகாக நம்மளோட லேயர்ஸ் எல்லாம் சூப்பராக நம்ம புரோட்டால தெரியுது. அவ்வளோதான். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா செவந்துருச்சு. நம்ம புரோட்டா நல்லா வெந்துருச்சு. வெளியே எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு புரோட்டாவையும் இதே போலவே சுட்டு எடுத்துக்கலாம். புரோட்டாவை போட்டு ஒரு நிமிஷம் அடுப்பில் விட்டுட்டு அதுக்கப்புறம் மெதுவாக திருப்பி போட்டிங்கன்னா அழகாக கலர் வந்து நல்லா சூப்பராக வெந்துடும். தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், இந்த புரோட்டாவும் ரெடி ஆயிடுச்சு. வெளியே எடுத்துடலாங்க. எடுத்த புரோட்டாவை சூடாக இருக்கும் போதே கை வச்சு இந்த மாதிரி தட்டி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு லேயர்ஸ் அழகாக ஃபார்ம் ஆயிருக்கும். இப்போ பாருங்க, நம்மளோட கோதுமை பரோட்டா எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக ரெடியாகி வந்திருக்குன்னு. செம சாஃப்டாக இருந்ததுங்க. நம்ம மைதா மாவு பரோட்டாவை விடவுமே செம சாஃப்டாகவும் நல்லா வந்து லேயர்ஸோடையும் இருந்தது. கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்களும் கோதுமை பரோட்டாவை செஞ்சு பாருங்க. கடைக்கு போகாமல் வீட்லேயே சூப்பராக கோதுமை பரோட்டா சால்னா இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம பரோட்டாவை நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ ஸ்மூத்தாக பிக்கிறதுக்கு வருதுன்னு. ரொம்பவே சாஃப்டாக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends. Like பண்ணிக்கோங்க. பாய்.